உருவ வேறுபாடுகளையும் பொருட்படுத்தாமல் இரண்டு நண்பர்களுக்கு இடையில் இருக்கும் உண்மையான நட்பு. ஒரு நாள் ஒரு அடர்ந்த காட்டில் குரங்கு மற்றும் யானை வாழ்ந்து வந்தன. அவ்வளவு வேறுபாடுகள் இருந்தும் அவர்கள் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் ஒரே மரத்தில் விளையாடி ஒன்றுக்கொன்று பழங்களை பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக காலத்தை கழித்தனர். ஒரு நாள் குரங்கு மற்றும் யானை ஒரு விஷயத்தில் வாதம் தொடங்கின. யார் சிறந்த நண்பர்? யாருக்கு அதிக திறமை? குரங்கு தன்னுடைய வேகத்தையும் கிளைகள் மீது பாயும் திறமையையும் பெருமையாக சொல்லியது. யானை தன்னுடைய வலிமையையும் பெரிய உடலையும் பேசிக்கொண்டது. அந்த வாதத்தில் முடிவு கண்டு கொள்ள முடியாததால் அவர்கள் மற்ற விலங்குகளிடம் பேசி தீர்வு கேட்டனர். அப்போது ஒரு நரி முன்வந்து, நீங்கள் இருவரும் உங்களுடைய நட்பை நிரூபிக்க ஒரு சோதனை செய்யுங்கள் என்று கூறியது. நரி அவர்கள் இருவருக்கும் ஒரு பணியை தந்தது. அந்த kadu கடைசியில் இருக்கும் பெரிய மரத்தில் ஒரு பழம் இருக்கிறது, அதை கொண்டு வாருங்கள். குரங்கு கிளைகளின் வழியாக வேகமாக பயணித்தது. ஆனால் பழம் இருக்கும் மரத்தில் தளிர்கள் மிகவும் தடுப்புகளாக இருந்ததால் அது பழத்தை எட்ட முடியவில்லை. யானை வேகமாக அங்கு சென்று தன் வலிமையால் தளிர்களை நகர்த்தியது. ஆனால் பழம் மிகவும் உயரமாக இருந்ததால் அதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அதிக நேரமாகிவிட்டது. அப்போது குரங்கும் யானையும் ஒன்றிணைந்து முடிவெடுத்தது. நாம் ஒன்றாகவே முயற்சிப்போம். குரங்கு யானையின் முதுகில் ஏறி பழத்தை எடுத்து வெற்றிகரமாக கீழே இறங்கி அனைவரிடமும் பாராட்டை பெற்றது. அந்த நாளுக்கு பிறகு குரங்கு யானையும் உண்மையான நண்பர்கள் என்ற பெருமையுடன் வாழ்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் செய்தி என்னவென்றால், உண்மையான நட்பு வேறுபாடுகளையும் பொருட்படுத்தாது. ஒருவரின் திறனும் மற்றவரின் வலிமையும் சேர்ந்து செயல்பட்டால் எதையும் சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம்.